Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான அதுவும் அதிக சத்துக்கள் நிறைந்த ஒரு முருங்கைக்கீரை சாப்பாடு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரை வந்து நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். பேனில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டதன் பிறகு நம்ம கீரையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கீரை ஆட் பண்ணதுக்கப்புறம் வாசத்துக்காக ஜீரகம் வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. கீரை நல்லா வேகட்டும். நம்ம ஊற்றிருக்க தண்ணி வந்து நல்லா கொதித்து கம்மியாகிற வரைக்கும் இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. கீரை கொதிக்க கொதிக்க நல்லா கம கம கமன்னு வீடே மணக்குதுங்க அந்த வாசம். இப்போ இது வந்து ஆறட்டும். இதில் வந்து ஒரு 6 பல் பூண்டு நான் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம வடித்த சாதத்தை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். சாப்பாடு எடுத்துட்டு இதில் வந்து நான் நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது ஏன்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணுறப்ப சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. உடம்பு சூடு இதெல்லாம் வந்து கம்மியாகும். ஸோ நல்லெண்ணெய் வந்து இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு போட்டுக்கோங்க. ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகம் வந்து நம்ம ஃபுட்டில் நிறைய எடுத்துக்கிட்டோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிகம். கடுகு பொரியட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுத்தது வந்து நான் உளுத்தம்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கருப்பு உளுந்து கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். கருப்பு உளுந்தில் சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். வரமிளகாய் வந்து ஒரு 2 வரமிளகாய், பெரிய சைஸ் வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொடியாக நறுக்குனா வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வணங்கட்டும்.
அதுக்கப்புறம் நாம் வந்து இதில் பெருங்காய பொடி வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தென் அரைச்ச keerai விழுது இருக்குது பார்த்திங்களா, நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூண்டு, ஜீரகம், வெங்காயம் இதோட வாசனையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கம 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 கமன்னு இருக்குங்க வீடே. இதில் வேணுங்கிற அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம அதை சாப்பாடில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆயில் முன்னாடியே ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் ஆயில் வந்து தேவையில்லை. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கீரையே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இதை ஒரு பருக்க இல்லாமல் சாப்பிட்டு எழுந்திருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.